ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, தக்ஷாவுக்கும் ருத்விக்கும் டிரஸ் எடுக்க போயிருந்தோம். அவங்க பிறந்த நாளைக்கு அவங்க அப்பாயி எடுத்தாரேன்னு சொல்லியிருந்தாங்க. அதுக்கு தான் போயிருந்தோம். ஏன் வாய்ஸ் ஓவர் அப்படின்னா, அங்கே வந்து பாட்டு பாடிக்கிட்டு இருந்துச்சு. அந்த பாட்டோடு போட்டால் காப்பிரைட் ஸ்ட்ரைக் கொடுத்துருவாங்க. அதனால தான் வந்து பாட்டை கட் பண்ணிவிட்டு என்னோடய வாய்ஸை கொடுக்குறேன். கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கங்க. அங்கே போனதுமே எங்கள் அத்தை வந்து பட்டுப்பாவாடை தான் என் பேத்திக்கு எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதனால தான் பட்டுப்பாவாடை செக்ஷனில் நின்றுட்டோம். ஆனால் எனக்கு என்னமோ வெஸ்டர்னில் ஒரு ட்ரெஸ் எடுக்கணும்னு, சரி ரெண்டு எடுத்துக்க, வெஸ்டர்னை வந்து கேக் வெட்டும் போதும் பட்டுப்பாவாடை வந்து கோயிலுக்கும் போட்டு போய்க்கங்க அப்படின்ட்டு பட்டுப்பாவாடை நிறைய எடுத்து போட்டாங்க. தக்ஷா அங்கே இருந்துட்டு பாட்டு போட்டதுக்கெலாம் டான்ஸ் ஆடிக்கிட்டு இருந்தாங்க, விளையாண்டுட்டு இருந்தாங்க. முதல்ல இறங்கவே மாட்டாங்க, இப்போல்லாம் இறங்கி விளையாடுறாங்க. நாங்கள் ட்ரெஸ் பார்க்குறோம். ஆனால் என்ன, ருத்விக்கு தான் இப்போ சேட்டை அதிகமாயிட்டார். இடுப்பில் உட்கார மாட்டேன், இறக்கி விடுங்க, விளையாடணும் அப்படின்னு இப்போ நடக்க வேற ஆரம்பிச்சிட்டாரா. அதனால தான் அப்புறம் பட்டு பாவாடைலாம் எடுத்து போட்டுக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் எங்கள் அத்தைக்கு அதில் எதுவுமேவும் பிடிக்கல. எங்கள் அத்தை வந்து பட்டு பாவாடை வந்து இந்த சேரீலே ஸ்டிச் பண்ணுவாங்க, ரொம்ப முதல்லாம் இருக்கும் நல்லா சாஃப்டாக இருக்கும். இப்போ ஒரு மாதிரி மொட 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 மொடன்னு பிள்ளைகளுக்கு குத்துற மாதிரியே இருந்துச்சு. ஆனாலும் நாங்கள் ஒன்று எடுத்தோம், ஏன்னா பட்டு பாவாடை போட்டுக்கட்டும் அப்படின்ட்டு. இப்போ புதுசாக வந்திருக்கு இந்த கோட் மாடல் பட்டு பாவாடையிலே அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதையும் பார்த்தோம். பார்த்துட்டு எனக்கு ஒரு பிங்க் கலர், இதுக்கு பின்னாடி இருக்க பிங்க் கலர் பிடிச்சிருந்துச்சி. எங்கள் அத்தைக்கு ப்ளூ கலர், ஒரு ஸ்கை ப்ளூ கலர் அங்கே இருக்குல்ல, அதான் பிடிச்சிருந்துச்சி. அப்புறம் வச்சு பார்த்தோம். எங்கள் அத்தை இருந்துட்டு சரி இதவே எடுத்துக்கம்மா அப்படின்னு சொன்னாங்க. ஒரு க்ரீன் கலர் காமிச்சாங்க.
கொஞ்சம் பச்சையா?
அது கேமராவில் சூப்பராக இருக்குது, ஆனால் நேரில் பார்க்கும்போது ரொம்ப அடிக்கிற மாதிரி ஒரு கலர், ரொம்ப அடிக்கும்.
பச்சை. அது பச்சை கேமரா நல்லா தான் இருக்கு.
சொல்லுவாங்களே அடிக்கிற மாதிரி கலர் போடுற அப்படின்ட்டு, அந்த மாதிரி இருக்க கலரு. அதனால தான் வேண்டான்ட்டு பாப்பாவுக்கு அந்த க்ரீன் கலர் பாவாடை, மேலே வந்து பிங்க் கலர்னு நினைக்கிறேன், அந்த பட்டு பாவாடையை எடுத்துகிட்டு வெஸ்டர்னில் ஒன்று எடுத்துக்கலாம் அப்படின்ட்டு நான் மேலே காமிச்சிருப்பேன் முதல்லையும். அது எங்கள் ரெண்டு பேத்துக்குமே ரொம்ப பிடிச்சிருச்சு. இங்கே வந்து பார்த்தோம். இங்கே வந்து பார்த்து ஒன்றும் சரிப்பட்டு வரல. சரி நம்ம அதவே எடுத்துக்கலாம் அப்படின்ட்டு எங்கள் அத்தையும் நானும் முடிவு பண்ணிவிட்டு திருப்பி அதை பொம்மைக்கு போட்டிருந்தாங்கல்ல, அதவே கழட்டி எடுத்துட்டோம். அதுவுமே தக்ஷாவுக்கு 2 சைஸ் பெருசு தான். கெவுன்னால இப்போ வந்து ஃபுல் கெவுன் மாதிரி இருக்குது. அப்புறம் வளர வளர கொஞ்சம் கொஞ்சமாக ஏற்றி போட்டுக்கலாம் அப்படின்ட்டு அதவே எடுத்தாச்சு. உங்கள் வீட்டு பிள்ளைங்களுக்கெல்லாம் யார் ட்ரெஸ் எடுத்து தருவாங்கன்னு சொல்லுங்கள். எங்கள் வீட்டில் யாருக்கு பிறந்தநாள் வந்தாலும் என் மாமியார் தான் எடுத்து தருவாங்க. இதை சொன்னால் சில பேர் ஆச்சரியமாக பார்ப்பாங்க, என்ன உன் மாமியார் எடுத்து தருவாங்களா அப்படின்னு பார்ப்பாங்க. என் மாமியார் தான் எடுத்து தருவாங்க. இதுக்கப்புறம் ருத்விக்கு எடுக்கிறதுல நான் வாய்ஸ் ஓவர் கொடுக்கல, அதுவே தான் வரும், பாருங்கள்.
நல்லா உனக்கு மஞ்சள் கலர் மங்களகரம். சைஸ் ஓகே போதும். இந்த சைஸை பாருங்க,
சரியா இருக்கும்ல?
போதும்.
போதும்.
தக்ஷாவுக்கு போற மாதிரி இருக்குல்ல. எல்லாத்தையும் களைச்சு போட்டு வச்சு தக்ஷாமா
அடிச்சுவேன்.
இந்த கலர்.
ஏண்டா
ஹாய்.
பாடா படுத்துறியா முடியல, எங்கேயாச்சும் ஓடி போயிடலாமான்னு பாக்குறேன்.
என்னது?
என்ன என்ன கண்ணாடியா வீட்டுல இருக்கு யாருக்கு?
வீட்டுல இருக்கலாமா?
பார்த்தா கிளம்பி.
ஏய் அவனுக்கு பாப்பமா.
பாரு, பாரு, உட்காரு. சரியா? இப்ப போய் நான் வந்து தக்காளி வாங்காம வந்துட்டேன். நான் தக்காளி வாங்கிட்டு
நீங்க பேசுறத விட 1 கிலோ 30 தாங்க.
என்னது
1 கிலோ 30, 1 கிலோ 30.
என்னது ஏன் தக்காளி 1 கிலோ 50 ரூபாப்பா.
எதை விக்கிறாங்க அத்தை?
வாழைப்பழம் செவ்வாழைப்பழம் ஒரு பழம் 10 ரூபா. நாங்க வாங்கிட்டு குடு குடுன்னு மல்லித்தலை வாங்கிட்டு அப்புறம் புதினா வாங்கிட்டு அப்படியே வந்துட்டு இப்போ வந்துட்டு நாங்க இதை வீட்டுக்கு தான் பஸ்ல போல ஆட்டோல போகணும்.
நம்ம ஊர் பஸ்ஸை எதிர்பார்த்து கொண்டிருக்கோம்.
இதெல்லாம் தூக்கிட்டு பிள்ளைங்களை கூட்டம் பஸ்லயே போக முடியாது.
இவன் இருக்கானே, இவன் அடங்க மாட்டேன்.
சரி.
நடிப்பு பாத்தீங்களா? இதான் நடிப்பு ஒன்னா.
சிவாஜி கணேசன் மட்டும் தோத்து போயிருங்க. சிவாஜி கணேசனே தோத்து போயிரும். அவ்வளவு நடிப்பு நடிச்சுக்கிட்டு அங்க பாருங்க பாருங்க பாருங்க.
சரி வாங்க வீட்டுக்கு போலாமா?
ஆமா.
இந்த மேடத்தை பாருங்க. மேடம் மேடம் அடங்க மாட்டாங்க. நாத்த வீட்டுக்கு வந்துட்டீங்க போல. காரத்தை
ஐயோ ஏன் சொல்லுவீங்க, வத்தலக்குண்டுல இருந்து வீட்டுக்கு வந்து எப்படா வருவோம்னு நினைச்சிட்டேன். ஆட்டோ புடிச்சு குத்து குத்து குத்துன்னு ஓடி வந்துட்டா. வந்துட்டு இப்ப வந்து
ஆட்டோவை பிடிச்சி எப்படியத்தான் ஓடி வந்தீங்க. ஆட்டோல உட்கார்ந்தாங்க, அவர் ஓட்டிட்டு வந்து விட்டாரு.
ஆட்டோவை புடிச்சு ஏறி உட்காந்து வந்துட்டோம்.
இங்க சட்னிக்கு அரைகிறோம்
ஏன்னா நம்ம வந்து நேத்து கூட ட்ரெஸ் வாங்கிருக்கலாம். ஏன்னா நேத்து வந்து தம்பி வீட்டுல இருந்தானா, விட்டுட்டு என் மருமகன் எப்ப பாரு என்னை பழி வாங்கணுமே இருக்குமோ என்னன்னு தெரியாது.
மறந்துட்டோம்.
அவன் தூக்கிட்டு போச்சா தொங்கிக்கிட்டே போறாங்க. ஆனா வாங்க போலாம் வாங்க போலாம்னு நான் நாளைக்கு போலாமான்னே. ஆஹான்னுச்சு,
நாளைக்கு நாப்பிள்ள உங்க மையன் வருவாரா?
வரமாட்டேன்.
அப்புறம் என்ன,
தனிச்சு வர கூட்டு போய்க்கலாம் நான் நினைச்சேன். எப்படின்னா அந்த பையாசம் தூக்கிடுவேன் 1 2 அப்படின்னு. இப்ப வந்து போயிட்டு வந்துட்டு எங்க வீட்டுக்காருக்கு சாப்பிடாம கொஞ்சம் காலையில இருந்து அவர் சாப்பிடல.
காலையில இருந்து இன்னும் சாப்பிடல. ஒரு சுகர் பேஷண்ட்.
ஆமா சொன்னா அவரு இப்போ ஏன் இந்த சாப்பிட்றேனாரு. இப்ப வந்து நான் தக்காளி சட்னிக்கு வதக்கிட்டேன். அடுத்து வந்து எங்க வீட்டுல நேத்து செஞ்ச புளிச்சோறு வேற இருந்துச்சு நைட்டு.
நைட்டு புளிச்சோறு நாங்க சாப்பிடுவோம்.
அது வேற என்ன, ஆனா அதை யாரும் சாப்பிட மாட்டேங்கன்னா நானும் என் மருமக தான் சாப்பிடுவோம்.
எங்க ரெண்டுத்துக்கும் புளி ரசம் புளி சோறு இது ரொம்ப
அப்புறம் போயிட்டு வந்துட்டு அப்புறம் இந்த வாழைப்பழம் நான் இன்னைக்கு தான் வாங்கிட்டு வந்தேன். இந்த பழம் மீதி ஃப்ரீயா கொடுத்தாங்க.
சொல்லுவாங்க எங்க அத்தை ஃப்ரீ.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நம்ம வந்து என்னென்ன ட்ரெஸ் வாங்கியிருக்கோம் அப்படின்னு வந்து நம்ம பார்க்கலாம் வாங்க.
இப்ப வந்து ட்ரெஸ் என்னென்ன ட்ரெஸ் எடுத்தோம் வாங்க.
இப்போ வந்து நம்ம வந்து எதுக்காக நம்ம வந்து இப்போ ருத்விக்குக்கும் தக்ஷாவுக்கும் பிறந்த நாளைக்கு தான் ட்ரெஸ் வாங்கியிருக்கோம்.
இருங்க கேமராவை தொட.
ஏன்னா இவங்களுக்கு முன்னாடி வருது, ருத்விக்குக்கு உங்களுக்கே தெரியும் 3 நாளைக்கு அப்புறம் தான் பிறந்த நாள்.
ஏய்
பாப்பாக்கு எத்தனாம் தேதி பாப்பா?
26
26ஆம் தேதி தக்ஷாவுக்கு, ருத்விக் வந்து 29ஆம் தேதி.
29.
இப்போ வந்து 2 பேத்துக்குமே நாங்கள் வந்து ட்ரெஸ் வாங்கிட்டு வந்துட்டோம். இன்னொரு போய் வாங்கிட்டு எதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு 2 பேரும் ஒரே நாளில் பிறந்திருந்தா ஒரே நாள் செலவு முடிஞ்சிடும். இப்போ வந்து ஆமா
ஆனா பிறக்கல. இப்ப ஃபர்ஸ்ட் யாரோட ட்ரெஸ்?
சரிங்க பாப்பா,
ஆளுக்கு அரை கிலோ கேக்கா?
இங்கிட்டு வா.
காக்கிலோவா? இப்ப விட்டுருங்க மாமா, விவரம் தெரிஞ்சதுக்கப்புறம்.
பாருங்க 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 பாருங்க. ருத்விக்கோட ட்ரெஸ் தான் வந்திருக்கு.
Checked model.
Checked மாடலா? எனக்கு இது ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. சரிம்மா இதை எடுத்துக்கலாம் அப்படின்னு ஃபர்ஸ்ட்
நாங்களும் எவ்வளோ தேடணும், தேடி தேடி பார்த்தாலும் கிடைக்க மாட்டேங்குது.
தேடி தேடி பார்த்தா நாங்கள் எப்பயும் கணபதி சில்க்ஸ் தான் போவோம்.
இன்னைக்கு புன்னகை சில்க்ஸ்ல.
இன்னைக்கு புன்னைய சில்க்ஸ் போகலாம் அப்படின்ட்டு ஒரு டைம் ஒரு டேக்கு, ஏன்னா அந்த அதே கலெக்ஷன் தான் இருக்கும்.
சரி, ஒவ்வொரு டைம் ஒவ்வொரு கடைக்கு போனோம்.
பாப்பாவுக்கு வந்து செப்பல் வாங்கினான். செப்பல் வாங்கிட்டு ஆமாம்
அவங்க போட்டிருக்க ஷூ அங்க வாங்கினதா இது. ட்ரெஸ்ஸுக்கு மேட்சான ஷூ.
பரவாயில்ல. இதுவுமே நாங்கள் அப்புறம் இது வந்து பொம்மையில தொங்கிட்டு இருந்துச்சா ருத்விக், அதுவும் இதுவும் எடுத்திருக்கோம்.
ரெண்டும் தூரத்துல இருந்து பார்க்க ஒரே கலர்.
ஆமாம் ஒரே கலர் மாதிரி தெரிஞ்சிருக்கு. ஆமாம் பாப்பா அப்படிதான் இருக்கு. இதுல வைக்கட்டுமா?
சரி, காலையில ஒண்ணு போடுவாரு, சாயங்காலம் கேக் வெட்டும் போது ஒண்ணு போடுவாரு.
ஆமாம்
இங்க பாத்தீங்களா ஷூக்கு உட்காந்துட்டாங்க.
ஆமாம். இதான் வந்து நம்ம ருத்விக்கு எடுத்தது. நல்லா தான் இருந்துச்சு பார்க்கும் போதே. இருந்தாலும் எனக்கு என்னமோ
தக்ஷா, நீ என்ன வாங்கின?
தக்ஷா நீ என்ன வாங்குனீங்க? கண்ணாடி வேணும் கண்ணாடி வேணும்னு சொல்லி பாப்பா எந்திரிச்சு உட்காந்து காமி.
எந்திரிச்சு உட்காந்து காமி, எந்திரிச்சு உட்காந்து காமி. நல்லா உட்காரு.
நல்லா உட்காரியா? இவங்க வந்து சுவ்வு குவ்வு
அவ உட்கார மாட்டா. இது வந்து தக்ஷாவோட ட்ரெஸ்.
எப்படி இருக்குன்னு பார்த்து சொல்லுங்க.
இதுவும் பொம்மையில போட்டிருந்ததுதான்.
இது பொம்மையில இருந்தது தான்.
இது வந்து கேக் வெட்டும் போது போடுவாங்க.
ஆமா இது வந்து கேக் வெட்டும் போது போட்டுக்கலாம் அப்படின்ட்டு.
அது இன்னொன்னு எடுத்திருக்காங்க கோயிலுக்கு. அவங்க பேத்தியாவுக்கு 2, பேரனுக்கு 2.
இது வந்து
ஆனா பேத்தியாவுக்கு ரேட் அதிகம், பேரனுக்கு ரேட் கம்மி.
அவனுக்கு எப்பயுமே அப்படிதான் இருக்கு, ரேட்டு கம்மியா தான் இருக்கு. நான் என்ன பண்ணட்டும்?
அவங்க இங்க பிக்கிறா பிக்கிறா பிக்கிறா.
ஏ பாப்பா, பாப்பாவுக்கு அதுவும் இல்லாம இது வேற வாங்கணுமா?
ஷூ வேற வாங்கணும். அவருக்கு ஷூ பார்த்தோம், செட் ஆகல.
மழை வருதா? உள்ள வந்து நில்லு.
இது வந்து பட்டு பாவாடை சட்டை எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. நல்லா இருக்கு.
இது வந்து சட்டை, இது வந்து பாவாடை.
இது வந்து பாவாடை.
நான் இது மாதிரி கலர் எடுத்துருந்தோம்ல பாப்பாவுக்கு, உங்க ஆவும் இருக்கா இல்லையா?
எப்ப எடுத்தோம்
தன்சி சீரணி கூட போடலையா?
அத்த? அது வந்து வேற பச்சை, இது வேற பச்சை.
அதான்
இது பிஸ்தா கிரீனா, அது வந்து கிளி பச்சை கலர்.
இது வந்து 1048 ரூபா.
நல்லா இருக்கு. இது வேற மாடல் அத்த.
ஆமா மாடல். இது வந்து பிறந்த நாளைக்கு வந்து எங்கள் பேத்திக்கும் பேரனுக்கும் எங்களோட கிஃப்ட். ஏன்பா?
கண்ணாடி ஷூ
ஆமா. இது எவ்வளோ பாப்பா? இது 968 ரூபா.
இது. ஆமா, அதை விட 100.
ருத்விக் வந்து கம்மி தான் ரேட்டு.
இதான் நாங்கள் வந்து எங்களால் முடிஞ்ச அளவு பிறந்த நாளைக்கு எடுத்து கொடுத்துருக்கோம் எங்கள் பேரம்பேத்திகளுக்கு. இனி
இனி வந்து இன்னொரு பேரனுக்கு வரும், அந்த பேரை கேட்பாரு.
ஆமாம், ஏற்கனவே ஒரு பேத்திக்கு பிறந்தநாள் கொண்டாடியாச்சு. ரெண்டு போன வருஷம் நான் இல்லை, தன்சிக்கு பிறந்தநாள் கொண்டாடும் போது இந்த வருஷமும் நான் வந்து இதுக்கு போயிட்டேன்.
நீ இருக்க வச்சு இருக்க இருக்கணும் இருக்கணும், அது ஊருக்கு ஓடி போயிடுச்சு.
ஆமாம், திருப்பூருக்கு போயிட்டோமா, அதுவாசி இல்லை. நம்மளால முடிஞ்ச அளவுக்கு இப்போ வந்து பர்ச்சேஸ் பண்ணியாச்சு. எனக்கு வந்து தக்ஷாவுக்கு வந்து நல்லா இருந்தால் கிராண்டா பட்டு பாவாடை எடுக்கணும் அப்படின்னு நினச்சேன். ஆனால் அந்த அளவுக்கு இங்கே வந்து கிடைக்கல.
ஆமா, இருந்ததுல இது நல்லா இருந்துச்சுன்னு எடுத்துட்டு வந்தோம்.
இது எடுத்துட்டு வந்தாச்சு. இருந்ததுல இதுதான் எங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு, சரின்னு எடுத்துட்டு வந்தாச்சு.
அடுத்த டைம் நல்லா பாத்து இனி பொங்கலுக்கு முடியெல்லாம் வளர்த்துட்டு
ஆமா, அப்புறம் ருத்விக்கு வந்து பட்டு நம்ம வேஷ்டி சட்டை போடலாம் அப்படின்னு நினைச்சேன்.
வேஷ்டி சட்டை
அது காப்பர் கலர்ல போடலாம்னு நினைச்சா, சரி அது பொங்கலுக்கு பாத்துக்கலாம், இப்போதைக்கு இதுவே போதும் அப்படின்னு சொல்லிட்டு நாங்க வந்து ட்ரெஸ் மட்டும் தான் வாங்கியிருக்கோம்.
வேற எதுவும் வாங்காம தக்காளி வாங்குவோம்.
இனி அது வாங்கல. தக்காளி வாங்கினோம், அதான் வாழைப்பழம் வாங்கினோம். இப்போ வந்து சட்னிக்கு வதக்கி வச்சுட்டு உட்காந்து பார்த்துட்டு இருக்கோம்.
வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்கோம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்க வீட்டில் எப்படி உங்க பாட்டிமார்கள் இப்போ குழந்தைகள் உங்க குழந்தை இருக்குல்ல எடுத்து கொடுக்குறாங்களா அப்படின்னு சொல்லி கமெண்ட்ல சொல்லுங்க.
அது போடலாம்டா.
ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ.
ப்ளீஸ் நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க. பெல்லுக்கான பட்டனை கிளிக் பண்ணா நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு உடனே உடனே நோட்டிஃபிகேஷன் வரும். Okay, bye, tata.